அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இன்றைக்கி தைப்பூசம் ரொம்ப விசேஷம். ஸ்பெஷலாக முருகன் கோயிலில் முருகனுக்கு ஞானக்கடவுளுக்கு எல்லா ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடு எல்லாம் பண்ணுறாங்க. எல்லா ஆலயங்களிலும் எல்லா சாமிக்குமே. ஆனால் முருகனுக்கு மாத்திரம் இந்த மாதிரி சிறப்பு வழிபாடு காரணம் என்ன? நம்ம கோயிலில், நம்ம சண்முகநாதர் கோயிலில் சிறப்பு வழிபாடு உண்டா என்று?
ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு காலகட்டத்தில் பிறக்கிறான். அந்த பிறக்கிற நாளை தான் பிறந்த நாளுன்னு கொண்டாடுறோம். அதே மாதிரி ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு காலகட்டத்தில் படைக்கப்பட்டது. ஆனால் சிவம் மட்டும் படைக்கப்படாதது, இயற்கையாக இருக்கக்கூடியது. அது ஒவ்வொரு காரணத்துக்காக மகாவிஷ்ணுவை இறைவன் படைத்தது 10 அவதாரங்கள். 10 அவதாரத்தினுடைய நோக்கங்கள் என்ன? நான் இந்த 10 அவதாரத்துக்கு ஒரு முறை விளக்கம் சொல்லியிருந்தேன். அது மலேசியா பல்கலைக்கழகத்திலேருந்து சில போனுங்க வந்தது எனக்கு. நாங்கள் படிக்கும்போது தசாவதாரத்தை பற்றி விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாங்களும் சீட நம்ம மாணவர்களுக்கு சொல்கிறோம். ஆனால் இப்படி ஒரு விளக்கம் கொடுக்கல இது வரைக்கும். நீங்கள் இந்த மாதிரி விளக்கம் கொடுத்துருக்குறோம், நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் உங்களை கண்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. ஏன் சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் உண்மையை தெரிஞ்சுக்கணும். உண்மையை தெரியாமல் தடுமாறத்தால் தான் மனுஷனுக்கு கடவுள் தெரியாமையே போயிடுச்சு. எது கடவுளுன்னே மனிதனுக்கு தெரியல. யார் சொல்கிறது தான் கடவுள். பல மதங்கள், பல இனங்கள், பல தெய்வங்கள், இதையெல்லாம் கடவுளானா இல்லை. கடவுள்ன்றது ஒரு பொருள், அது சிவம், அது பேரொளி, அது ஓசையும் ஒளியுமா இந்த உலகத்தையும் இயக்குது, நம்மளையும் இயக்குது. அந்த ஓசையும் ஒளியுமா இருக்கிறது தான் அது நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான்ட்டு முப்பொருளாக சேர்ந்து இயங்குது. அதே மாதிரி மனிதனுக்குள்ள ஆகாயமும் பூமியும் அசைவற்றிருக்குது. ஆனால் மனிதனுக்குள்ள நீர், நெருப்பு, காற்று, இது மூணு தான் இயக்குது. அப்போது முப்பொருளாக இருந்து இங்கே உலகத்தை இயக்கும் போது அது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் காற்று, சப்தம், நெருப்பு. ஆனால் மனிதனுக்குள்ளே வரும்போது நீர் சேர்ந்துக்குது. அப்போ இந்த முப்பொருளாக இந்த ஒவ்வொரு தோற்றங்கள் உருவானது தான் ஒவ்வொரு தெய்வத்தினுடைய அந்த நினைவு நாள். அந்த நினைவு நாளை தான் ஒரு நாள் இப்போ அன்மான் நோன்பு, நவமி, ராமர் நவமி, முருகர் நவமி அப்படின்ட்டு ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அந்த உதயமான நாள், அந்த அவதாரம் பண்ண நாள், அந்த நாளை தான் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறதுமா. மனுஷனுக்கு பிறந்த நாள் பண்ணுற மாதிரி தெய்வத்துக்கு நவமி நாள் பிறந்த நாள் பண்ணுறாங்க, ஆரம்ப நாள். அப்படி பண்ணும்போது முதல் உருவம் மனிதன் எங்கேருந்து உருவாகி பூமிக்கு வந்தான் அப்படின்னா நீர்லேருந்து உருவாகி வந்தான். நீரின்றி உலகம் அமையாதுன்னாரு திருவள்ளுவர். தண்ணி இல்லைன்னு சொன்னால் புல்லு பூண்டு கூட முளைக்காது, ஒரு உயிரினம் கூட வாழாது எது இருந்தாலும். அப்போது மழை ரொம்ப முக்கியம். அப்போ இந்த உயிர் எதுலேருந்து உருவாகுது அப்படின்னா நீர்லேருந்து தான் உருவாகுது. தாயினுடைய கர்ப்பத்திலே நீர் இல்லைன்னா ஒரு குழந்தை இருக்காது. தாயினுடைய கர்ப்பத்திலே நீர் இருக்கணும், அதனால தான் நீர் இல்லை குழந்தைக்கு அப்படின்னுவாங்க. அப்போ நீர்லேருந்து உருவானது மச்ச அவதாரம். அந்த நீர்லேருந்து கரையேறி வந்தது, நீர்லேயே உருவானது ஆம அவதாரம், கூர்ம அவதாரம். நீர்லேருந்து கரையேறி வந்தது பன்றி அவதாரம். அந்த பன்றியிலேருந்து முன்னேற்றம் அடைந்தது சிம்ம அவதாரம். அந்த சிம்ம அவதாரத்திலேருந்து அதனால்தான் பக்த பிரகலாதனுக்கு சிம்ம அவதாரமாக கடவுள் எங்கே இருப்பார்னா தூணிலும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார்னு அந்த இரணையனை கொல்றதுக்காக தூணிலேருந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு இரணையனை கொன்னது. அதே மாதிரி பரசுராமர் அவதாரம். ஞானம் அண்ணா எப்படிப்பட்டது, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்ற மாதிரி பரசுராமனுடைய தந்தை சொல்ல தட்டாத ஒரு பரசுராமர். தாயை வெற்றார் நம்ம கூட தயங்காமல் வெட்டுறார். ஏன்னா தகப்பன் சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்றதுக்காக. அப்படிப்பட்ட அவதாரம் வந்தது பரசுராமர். அதுக்கப்புறம் வாமன் அவதாரம், அதுக்கப்புறம் ராமன் அவதாரம், ராம அவதாரம், அதுக்கப்புறம் பலராம அவதாரம், அதுக்கப்புறம் கிருஷ்ண அவதாரம். இப்படி 9 அவதாரங்கள் எடுத்து முடிஞ்சது. 10வது அவதாரம் கல்கி இருக்குது. இந்த 10வது அவதாரம் இன்னும் உதயமாகலை, இப்போதான் ஆரம்பம். கலியுகத்தில் தான் கல்கி உதயமாகும். கல்கின்னா என்ன? இப்போ நிறைய பேர் நாம் தான் கல்கின்னு சொல்லின்னுக்கிறானுங்க. பிறந்த சாவரம்லாம் கல்கின்னுங்கிறான். கல்கின்னா காற்றுன்னு அர்த்தம். காற்று கடலுக்குள்ள நீருக்குள்ள கீழே அடியிலேருந்து கிளம்புச்சுன்னு சொன்னால் கடல் நீர் பூமிக்கு வந்துடும். பூமிக்கு வரும்போது பூமி மண்மோடு ஆகிடும். ஒன்றும் ஒரு பில்டிங் கில்டிங் எதுவும் இருக்காது. ஒரு மணி நேரத்தில் கடல் உலகத்தை அழிக்கும். இந்த உலகம் எதால் அழிக்கணும்? நீரால் மட்டும்தான் அழியும் ஒரே டைமில். மற்றதெல்லாம் ஒரு ஒரு பாகம்தான் அழியும், நீரால் மொத்தமாக அழிஞ்சிடும். அந்த நீருக்கு வெளியேறதுக்கு காரணமாகிறது இந்த காற்று.
அந்த காற்று தான் கல்கி அவதாரம். அதை போட்டோவில் போட்டிருப்பாங்க, ஒரு ராஜா குதிரை மேலே கத்தியை தின்னு வர்ற மாதிரி. அது ஏன் சம்மாரம் பண்ணணும், பிரளய காலம்னு பேர் அதுக்கு. அந்த பிரளயம் நடந்தால்தான் கலியுகம் முடிஞ்சு திருப்பி புது ஜனங்கள் துவங்கும், உயிரினங்கள் துவங்கும். அப்போது இடம் தாராளமாக இருக்கும். இப்போ நமக்கே இடம் இல்லை, இல்லை நிற்கவே. இன்னும் ஒரு 100 வருஷம் 1000 வருஷம் போனால் எப்படி இருக்கும்? அப்போ இது குறைஞ்சால்தானே திருப்பி புது உலகம் வரும்போது தானே நமக்கு திருப்பி வளர்ச்சி வரும். ஒவ்வொரு காலமும் பழசி போய் புதுசு வந்துக்கினே இருக்கும். அது விஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, மெஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, ஜனமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அப்படி தான் வரும். அப்போது மாறும்போது தான் அந்த முன்னேற்றங்கள் தெரியும். அது மாதிரி உலகமும் மாறும், உலகமும் அழியும், உலகமும் ஆக்கல் படும். ஆனால் எல்லாத்தையும் இயக்கிறது ஒரே இறைவன் தான். அந்த இறைவன்லேருந்து ஒரு உருவம் வருது, அதனுடைய செயலை செய்து அது மறையுது. அது மாதிரி முருகன்ற ஒரு உருவத்தை சிவபெருமான் உருவாக்கி அதை சூர சம்மாரம் பண்ணி அரக்கர்களை இருந்து தேவர்களை காப்பாற்றுறதுக்காக இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறாங்க.
சார். அடுத்ததா அறிவின் உச்சம் ஞானமா சுவாமி?
ஏமா
அறிவினுடைய உச்சம் ஞானமா? அறிவு வேறா ஞானம் வேறா?
அறிவு மனிதனுக்கு, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ரெண்டு அறிவு இருக்குது, ஒரு அறிவு இல்லை. எல்லாரும் ஒரு அறிவுன்னு நினச்சின்னு இருக்கிறோம். ரெண்டு அறிவு இருக்குது. இன்பம் ரெண்டு இருக்குது, இரவு பகல் ரெண்டு இருக்குது, ஆணு பெண்ணு ரெண்டு இருக்குது. அப்போ உலகம் எல்லாம் ரெண்டு ரெண்டாக தானே இயங்குது. ஒன்றா போகும்போது ஏக்கம் போயிடும், ரெண்டாக இருக்கும்போது ஏங்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் எல்லா மதத்திலையும் கடவுள் ஒன்றுன்னா இந்து மதத்தில் மட்டும் ரெண்டாக வச்சிருக்குது, சிவசக்தி. சக்தின்றது உடல், சிவம்ன்றது உயிர். இது ரெண்டும் இல்லைன்னா இது ஏங்காது, ஒன்று இல்லைன்னா ஒன்று ஏங்காது, பட்டுக்கும். அதே மாதிரி அறிவு ரெண்டு அறிவு, மனத்தோட அறிவு சித்தம், புத்தி, அகங்காரம். சித்தம்னா அறிவுன்னு அர்த்தம், புத்தின்னா ஆலோசனைன்னு, அகங்காரம்னா செயலுன்னு அர்த்தம். அப்போ இந்த முப்பொருளும் சேர்ந்து தான் ஒரு மனுஷனுக்குள்ள சிற்றறிவாக இருந்து குடும்பத்தை பார்க்கலாம், வேலையை பார்க்கலாம், குழந்தைங்களை காப்பாற்றலாம்ன்ற ஒரு அறிவு. ஆனால் இன்னொரு அறிவு ஆன்மாவோடு இருக்குது, அது பேரறிவு. அந்த பேரறிவில் போகும்போது உலக விஷயத்தெல்லாம் நம்ம மறந்து கடவுள் விஷயத்தை மட்டும், கடவுளுடைய உறவை மட்டும் வச்சுப்போம். உலக உறவுல வந்து வெளிப்பட்டு போயிடுவோம். இதை தான் சித்தர்கள் மகான்கள் மனிதன் வந்து ஒதுங்கி நின்னதுக்கு காரணம், அவன் பேரறிவில் இருந்ததால் மனிதன் கூட உறவாடலை, அவன் பொழப்புக்கு வரல. இப்போ நிறைய சாமியாருங்கெல்லாம் நான் மாதிரி பொழப்புக்கு வந்துட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் பொழப்புக்கு வரல, உலகத்துக்கு ஏதாவது சொல்லணும். அப்போ உலகத்துக்கு சொல்லணும்னா இது யாருக்கிட்டேருந்து கிடைச்சா உலகத்துக்கு சொல்லணும், கடவுள்கிட்டேருந்து வாங்கணும், நம்ம உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக மனிதனை விட்டு விலகி அவங்க தெய்வ ரகசியங்களை அறிஞ்சு இந்த மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்கம்மா.
அப்படிப்பட்ட அறிவு அது பேரறிவு. அதனால தான் சொன்னான், அந்த அறிவு எப்போ வரும் அப்படின்னா, நான் என்ற அகங்காரம் எப்போ அடங்குதோ அப்போ தாண்டா வரும். அது வரைக்கும் இந்த சிற்றறிவு தான் வேலை செய்யணும். அதனால் அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு. அகங்காரம் அடங்கினா தான் ஐம்புலன் அடங்கும். ஐம்புலன் அடங்கினா தான் பேரறிவு வேலை செய்யும். அதனால் அப்படி வச்சோம்.
ஆத்மானந்த சாமி.
ஆத்மானந்த சாமி, எங்கேருந்து வரீங்க?
திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் கூட்டுரோடுல வரேன் சாமி.
ம். பேர்?
வெங்கடேசன் என் பேர்.
ஆ, சொல்லுங்கள் சாமி.
நான் இப்போ தான் முதல் உபதேசம் வாங்கியிருக்கேன்.
ம்.
இந்த பாதை என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்.
நான் வந்து திருத்தணி போயிருக்கேன், திருப்பதி போயிருக்கிறேன்.
சத்தமாக பேசுங்க.
திருப்பதி போயிருக்கேன், ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ இந்த பாடம் நான் வந்து இந்த செல்லு வாங்கி இப்போ தான் ஒரு வருஷம் தான் ஆகுது.
ம்.
ஒரு 5-6 மாதத்துல தான் இந்த ஒரு 2 மாதமாக தான் இந்த யூடியூப்பில் ஐயாவோட சேனலை பார்த்தேன்.
ம்.
இதை பார்த்த உடனே இங்கே போனோம், இங்கே போனோம், இங்கே போனோம், இங்கே போனோன்னு அந்த ஞாபகமாகவே எனக்கு மனசுக்குள்ளேயே ஓடிது. அப்புறம் தான் எனக்கு பக்கத்து ஊர்லேருந்து ஒரு சங்கர் சாமின்னு ஒருத்தர், அவர் மூலியமாக தான் நான் இங்கே வந்து ஐயாவிட்ட வந்து முதல் உபதேசம் வாங்கினேன்.
ம். ம். ம்.
இப்போ இந்த பாடம் நான் வாங்குனது நல்லபடி தான் பண்ணிக்கிறேன், நல்லா பண்ணுறேன். இப்போ இந்த பாடத்துக்கும் போன ஜென்மத்துக்கும் எனக்கு இந்த தொடர்பு இருக்கா? இந்த பாடத்துக்கு நான் எப்படி நான் இந்த பாதைக்கு நான் வந்தேன் அப்படின்ட்டு எனக்கு தெரியும் சாமி.
அதான் சாமி ஆரம்பத்திலே சொன்னது. எவ்வளோ பேர் வந்து ஐயாவோட ஸ்பீச்சை கேட்டுக்கிறாங்க, கோடிக்கணக்கான பேர் டெய்லி. அவரை தெரியாத ஆளே கிடையாது. இப்போ ஒரு ஆசிரமத்துக்கு போனோம். அவர் நம்ம ஆசிரமத்தில் வந்து நிறைய சர்வீஸ் பண்ணுவார். அவர் இன்னொரு ஆசிரமத்தை சேர்ந்தவர். ஆனாலும் நம்ம ஆசிரமத்தில் நிறைய அந்த செல்ஃபோன் ஸ்டாண்டெல்லாம் வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணார் அவர். நிறைய அவங்களோட குருமாரோட குருவோட வீட்டுக்காரமா அவங்க மனைவி இறந்துட்டாங்க, சமாதி ஆகிட்டாங்க. அப்போ அந்த சமாதிக்கு போயிருந்தோம். அவங்களுக்கு வந்து பூண்டியில் இருக்குது, பூண்டி ஏரி இருக்குல்ல, பூண்டி டேமு, அது பக்கத்தில் இருக்குது. அது ஃபாரஸ்ட்டு, சுற்றி ஃபாரஸ்ட்டு, வீடே கிடையாது. அந்த ஃபாரஸ்ட்டு நடுவில் இவங்களோட ஆசிரமம். அங்கே போய் சமாதி பண்ணாங்க. அங்கே போயிருந்தேன். அங்கே போனால் அந்த ஆசிரமத்தை சேர்ந்தவருக்கு கேட்குறாரு, நீங்கள் அந்த ஐயாவோட ஆசிரமம் தானே அப்படின்றாங்க. அப்போ ஐயாவை தெரியாத ஆளே கிடையாது. அப்போ அவர் வந்து நிறைய பேசினார். அவர் ஐயா மாதிரிலாம் யாரும் பேச முடியாதுங்க, அப்படியே பளிச்சு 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 பளிச்சுன்னு. அவர் எங்கே தான் போய் கற்றுக்கிறதுலாம் விஷயம் இல்லைங்க, இறைவனோட போய் சேர்ந்துட்டாருங்க அவர். இல்லைன்னா அந்த மாதிரிலாம் பேசவே முடியாதுங்க. இன்னொரு ஆசிரமத்தை சேர்ந்தவர். அவர் சொன்ன மாதிரி யாருமே சொல்லலைங்க. அவர் முருகனை பிடிச்சிட்டாருங்க. முருகன் தான் ஞானத்துக்கு அதிபதி. முருகனை பிடிச்சதுனால அவர் அவராகவே ஆயிட்டாருங்க. அவர் மாதிரிலாம் உலகத்தில் ஒருத்தர் கூட வர முடியாதுங்கன்னு இன்னொரு ஆசிரமத்தை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க. அப்போது இப்படிலாம் இருக்கிற காலகட்டத்தில் இன்ன வரைக்கும் எவ்வளோ பேர் கேட்டாலும் பார்த்தாலும் புரிஞ்சா கூட வர முடியாமல் தவிக்கிறாங்களே. வந்தவங்க கொஞ்சம் பேர் தானே. காரணம் என்ன? கொடுப்பனை இல்லை.
அப்போ நாம் எங்கேயோ ஏதோ கொஞ்சமாச்சு புண்ணியம் செஞ்சதுனால தான் இவரை கேட்டோம், பார்த்தோம், அப்படியே போயிடாம இல்லை இல்லை அவர் சொன்ன விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள், நாமளும் அதை முயற்சி பண்ணா என்னன்னு நம்மளை உந்தி தள்ளிடுது இல்லையா? அந்த செயலுக்கு காரணமே நாம் செஞ்ச புண்ணியம் தான். அந்த புண்ணியம் இல்லைன்னா நாமளும் எல்லாரும் மாதிரி கேட்டுட்டு போயினே இருந்திருப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு. அப்போது ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம நல்ல விஷயம் நிறைய பண்ணியிருக்கிறதுனால தான் நமக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்கு இப்போ. அதுதான் சாமி காரணம். புரியுதுங்களா? இது கொடுப்பனை இருந்தால் தான் இது சாத்தியம்.
ம்.
அதுவும் வந்து நிற்கிறோம்ல, ஏதோ வந்தோமா போனோமான்னு இல்லாமல் நிற்கிறோம் பாருங்க, அது பெரிய கொடுப்பனை.
ஆமாம் சார்.
அப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம பூர்வ ஜென்மம் புண்ணியமாக நிறைய விஷயம் நல்லது பண்ணதுனால தான் இப்போ நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நல்ல குருமார்கள் தேடி வந்திருக்காங்க. அதுதான் சாமி விஷயம்.
சரி சரி சரி.
சரிங்களா?
அதுதான் கேட்கணுன்னு ஒரு எண்ணம் சாமி. அது இந்த பாடம் வந்து இன்னும் மேலும் மேலும் நல்லபடியாக பண்ணணுன்னு எனக்கு ஆசை ஆசை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. குருவை நினச்சிங்க சாமி, குருவை நினச்சி நல்லா பாடம் பண்ணுங்க.
சரி
கண்டிப்பாக இந்த பாடம் உங்களை ஒரு நாள் கரை சேர்க்கும்.
சரி சரி
சரிங்களா? குருவனோட ஓடத்தில் மட்டும் ஏறிக்குங்க, அது மட்டும் தான் நம்ம வேலை.
சரி சார்.
சரிங்களா? நல்ல சார்.
ஆத்மா சார்.
ஆத்மா சாமி.